சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் தேவிகா. சென்னை திருவல்லிக்கேணியில் வாழ்ந்துக்கிட்டு வரேன். நான் சென்னை தாம்பரத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான இன்ஜினியரிங் கல்லூரியில் பிடெக் படிச்சுட்டு வரேன். எனது தோழி பேர் சுஷ்மிதா. சென்னை வடபழனி அவளுடைய ஏரியா. அவங்க அப்பா அந்த ஏரியாவில் பெரிய பிஸ்னஸ் மேன். அவங்க அப்பாவுக்கு வடபழனியில் சொந்த வீடு, வாடகைக்கு காம்ப்ளெக்ஸ்னு சொல்லி நிறைய சொத்து பத்துகள் இருக்குது. அவள் நினச்சா தினமும் காலேஜுக்கு ஒரு காரில் வரலாம். ஆனால் அவளுக்கு எப்போவுமே சுதந்திர பறவையாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. அதனால் பஸ்ஸில் பயணம் செய்கிறது, மெட்ரோ ட்ரெயினில், சென்னை லோக்கல் ட்ரெயினில் போகிறதுன்னு சொல்லி எங்கள் கூடவே அவள் சுற்றிக்கிட்டு இருப்பாள். நானும் சுஸ்மிதாவும் 2 வருடமாக நல்ல தோழிகளாக இருக்கோம். சுஸ்மிதா எங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவும் சங்கடமாகவும் அதே சமயத்தில் ரொம்ப பயமாகவும் இருக்கும். பணக்கார வீட்டு பொண்ணு சுஸ்மிதா. அவங்க வீட்டுக்கு அவள் ஒரே வாரிசு. அவங்க வீட்டுக்கு ஒரு முறை நான் போயிருக்கேன், மிரண்டு போயிட்டேன். அந்தளவுக்கு பளபளன்னு பளிங்கு கல் போல இருக்கும் அவங்க வீடு. ஆனால் சுஸ்மிதா எங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு ரொம்ப சங்கடமாக போகிறதுக்கு என்ன காரணம்னா, எங்கள் வீட்டுக்கு சுஸ்மிதா வந்தாலே எங்கள் அம்மா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சுஸ்மிதா எங்கள் வீட்டுக்கு வந்தாலே எங்கள் அம்மா அவளை பயங்கரமாக கவனிப்பாங்க. என்ன கவனிக்கிறாங்களோ இல்லையோ, சுஸ்மிதாவை அந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. நாங்கள் குடியிருக்கிறது எங்களுடைய சொந்த வீடாக இருந்தாலும் ரொம்பவும் பழமையான வீடு தான். பார்ப்பதற்கு சுமாராக தான் இருக்கும். எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாருமே இரும்பு வியாபாரம் செய்கிறதால எங்கள் வீடு மொட்டை மாடி, படிக்கட்டு கீழே எல்லாமே இரும்பு பொருட்கள் நிறைஞ்சிருக்கும். அதனால் எப்போவுமே எங்கள் வீட்டில் ஒரு இரும்பு வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகி போனதால் எங்களுக்கு அந்த வாடையெல்லாம் பழகி போயிடுச்சு. முதன் முதலாக சுஸ்மிதா எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லும் பொழுது, இல்லடி வேண்டாம், நாம தான் காலேஜில் மீட் பண்ணுறோம்ல, ரெஸ்டாரண்ட்டில் சந்திக்கிறோம்ல, பார்க்கில் போய் மீட் பண்ணுறோம்ல, அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு வர, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி என்று நான் தயங்கி தயங்கி சொல்லும் போதெல்லாம் சுஸ்மிதாவுக்கு ஒருவித ஏமாற்றமே கிடைக்கும். அந்த சமயத்தில் சுஸ்மிதா முகத்தை பார்க்கும் பொழுது என் மனசுக்குள்ளே கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்கும். ச்சே, என்ன இது, வீட்டுக்கு வரேன்னு ஆசையாக சொல்கிறவளை போயிட்டு நாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதேதோ காரணம் சொல்கிறோமேன்னு சொல்லி எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாகவும் கஷ்டமாகவும் போயிடும். இருந்தாலும் சுஸ்மிதா பணக்கார வீட்டு பொண்ணு. அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவங்க வீடு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். வீட்டுக்குள்ளே என்ட்ரானாவே ஒருவித வாசனை வரும். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாவே இரும்பு வாடை தானே அடிக்கும். அதனால் வீட்டுக்கு வந்தால் ஏதும் குறை சொல்லிடுவாளோன்னு சொல்லி எனக்கு பயம். அதான் அவள் ஒவ்வொரு முறையும் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி அவள் சொல்லும் போதெல்லாம் நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி ஏதாவது சொல்லி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படியும் ஒரு நாள் சுஸ்மிதா என்கிட்ட வாய் விட்டு கேட்டுட்டா, ஏய் தேவிகா, இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போவியா மாட்டியான்னு சொல்லி. நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி ஏதேதோ சொல்லி மழுப்பி விட்டேன். ம், இன்னைக்கு உன் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகலைன்னா நான் உன் கூட இனிமேல் பேசவே மாட்டேன்டி என்று அடம் பிடித்தாள். எனக்கு சுஸ்மிதாவை ஏமாற்ற மனசு வரல.
சரி, அவள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், பரவாயில்ல. எத்தனை முறை நம்மள்ட்ட கேட்டுட்டா, நாமளும் ஒவ்வொரு முறையும் வர வேணாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எனக்கே மனசு சங்கடமாக போகுது. இந்த முறை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம், அவள் என்னதான் சொல்லுவான்னு பார்ப்போமேன்னு சொல்லி எனக்கும் அந்த டைமில் ஓகே சொல்லிட்டேன். இந்த முறை சுஸ்மிதாவை கட்டாயம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அவள் வீட்டுக்கு வந்து குறை சொன்னால் சொல்லட்டுமே, என்ன நம்ம வீடு இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அவளுக்கு தெரியாதா என்ன? இந்த முறை அவளை கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் வேண்டாம் வேணாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணும் பொழுது அவள் முகத்தில் ஒரு வித ஏமாற்றம் இருக்கிறத பார்த்து என்னால் தாங்க முடியல. அதனால் இந்த முறை காலேஜ் முடிஞ்ச உடனே ஈவினிங் வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். உடனடியாக எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா இது போல் ஈவினிங் சுஸ்மிதா நம்ம வீட்டுக்கு வரான்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே சுஸ்மிதாவை பற்றியும் அவங்க வீட்டை பற்றியும் எங்கள் அம்மா கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மாவும், என்னது சுஸ்மிதா வீட்டுக்கு வராளா, ஓகே நான் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன், நீங்கள் வா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. சுஸ்மிதாவை வீட்டுக்கு கூட்டு வரேன்னு சொல்லும்போது எங்கள் அம்மா ஆரம்பத்தில் ரொம்ப தயங்கினாங்க. என்னடி சொல்கிற, இன்றைக்கே கூட்டிகிட்டு வர, போட்ட பொருள் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, வீடு க்ளீனாகவே இல்லை, பணக்கார வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரா, நாளைக்கு உன்னை குறை சொல்லக்கூடாது இல்லையா, நான் வீடை க்ளீன் பண்ணி வைக்கிறேனே, இன்னொரு நாள் கூட்டிகிட்டு வான்னு சொல்லும் பொழுது நான் என்னம்மா பண்ணட்டும், சுஸ்மிதா ஒவ்வொரு முறையும் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் வரேன்னு சொல்லும்போது நான் கூட்டிகிட்டு போக வேணாம்னு சொல்லி ஏதேதோ சொல்லி மழுப்பி விடுவேன். ஆனால் இந்த முறை என்னால் அவாய்ட் பண்ண முடியலம்மா, இந்த முறை கண்டிப்பாக என்ன கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி பாடா படுத்திட்டா. வீட்டுக்கு கூப்பிட்டு போகலன்னா இனிமே என்கிட்ட பேசாதன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாமா, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லும் பொழுது, அதுக்குள்ள தேவிகா கிராமத்திலிருந்து உன் தாத்தா பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க, வீட்டில் இட நெருக்கடியாக இருக்கும், உன் ஃப்ரெண்டு வேற பணக்கார வீட்டு பொண்ணுங்கிற, அவள் வர நேரத்தில் வீடு கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுவும் இல்லாமல் உங்கள் தாத்தாவுக்கு வேற உடம்பு முடியாமல் பெட்லேயே படுத்திருக்காரு, அவர் காலையில் கூட பாத்ரூம் அப்படியே போயிட்டாரு, தண்ணி கூட ஊற்றாமல் வந்துட்டாரு, வீடு ஒரு மாதிரி இருக்குடி, இப்போ போய் உன் ஃப்ரெண்டை கூட்டு வரேன்னு சொல்றியே, இன்னும் 2 நாளில் தாத்தா பாட்டிலாம் ஊருக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தால் கூட நல்லா இருக்குமே என்று சொல்லி எங்கள் அம்மா புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. சரிம்மா, நான் அவளை கூட்டிகிட்டு வரல, அவள் என்கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, நான் நிலைமையை சொல்லி பார்க்குறேன், அப்பவும் வந்து தான் ஆவேன்னு அடம்பிடிச்சா நான் அவகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக முறிச்சிக்கிற வேண்டியதுதான், அவள் ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவள் மற்ற பொண்ணு மாதிரி கிடையாதுன்னு சொல்லி என்னுடைய ஏக்கத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சுஸ்மிதா பணக்கார பொண்ணு தான், ஆனால் அவகிட்ட எந்த பந்தாவும் இருக்காது, ரொம்பவும் சிம்பிளாக இருப்பாமா, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மிஸ் பண்ண போறேம்மா என்று சொல்லும் பொழுது என் கண்கள் கலங்கி விட்டன. எங்கள் அம்மா ஃபோனில் இருக்கும் பொழுது நானும் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவா, சுஸ்மிதா பணக்கார வீட்டு பொண்ணு, நானும் நடுத்தர வர்க்கத்து பொண்ணு, அவள் என் வீட்டுக்கு வந்தா ஏதும் குறை சொல்லிடுவாளான்னு சொல்லி எனக்கு தான் தப்பாக தெரியுதா, சுஸ்மிதாவை நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்று நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். ஏய் தேவிகா, ஏண்டி என்னை போல நீனும் புலம்பிக்கிட்டு இருக்க? என்ன ஆனாலும் சரி, வீட்டுக்கு வரேன்னு ஆசைப்பட்டு கேட்ட பிள்ளைய வர வேணான்னு சொல்லக்கூடாது, அது சரியில்லை. என்ன ஆனாலும் சரிடி, நீ சுஸ்மிதாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா என்று எங்கள் அம்மா அதுக்கு பிறகு தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. உன் ஃப்ரெண்டு பணக்காரி, நாம நடுத்தர வர்க்கம், நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட மறுபடியும் நட்பாக பழகினா அதுதான் உண்மையான நட்பு. சும்மா வெட்டி பந்தாவுக்கு நம்மளையும் நம்ம வீட்டையும் குறை சொல்லிட்டு அவள் போனானா அது நல்ல நட்பு கிடையாதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு உன் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, புரியுதா? ஈவினிங் சுஸ்மிதா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, நான் அதுக்குள்ளே நம்ம வீட்டை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கிறேன் என்று எங்கள் அம்மா சொன்னாங்க.
காலேஜ் முடிந்ததும் சுஸ்மிதாவும் என்கிட்ட ஆர்வமாக வந்தா. Devika, shall we go to your home or not என்று கேட்டாள். ஆ, போகலாம் சுஸ்மிதா. அம்மா கிட்டையும் நீ வீட்டுக்கு வர்றதை சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நமக்காக ஈவினிங் ஸ்பெஷலாக ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னாங்க என்று சொன்னேன். ஓ, ஸ்பெஷலாக ஸ்நாக்ஸா? அப்படி என்ன செய்ய போகிறான்னு பார்ப்போம் என்று சொன்னாள் சுஸ்மிதா. சுஸ்மிதா இப்படி சொல்லும் பொழுது என்ன இவ இப்போ இருந்து இப்படி கேட்குறாளே என்று எனக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தால் இன்னும் என்னென்ன அலப்பறை கொடுக்க போறாளோ தெரியலையே. எங்கள் அம்மா வேற என் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. இவ பணக்காரி, நம்மளை குறை சொல்ல தான் வரான்னு சொல்லி சொன்னாங்க. இவ இப்போ இருந்து அலப்பற ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு வந்தால் குறை சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லி எனக்குள்ள பதற்றம் தொத்திக்கிச்சு. நானும் சுஸ்மிதாவும் எங்கள் வீட்டுக்கு சென்று வீட்டு காலிங் பெல்லை அடித்தேன். எங்கள் அம்மா வந்து கதவை திறந்து என்னையும் என் தோழி சுஸ்மிதாவையும் வரவேற்றாங்க. சுஸ்மிதா ஆர்வமாக என் வீட்டுக்குள்ளே சென்று எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட பேச்சு கொடுத்தாங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா என்று விசாரிக்கும் பொழுது அவ எந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆர்வப்பட்டிருக்கா, எல்லா மனுஷ மக்களை பார்த்த உடனே அந்த அளவுக்கு பாசத்தை பொழிகிறாளேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. எங்கள் அம்மா பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்கம்மா, காஃபி போட்டு வச்சிருக்கேன் என்று சொன்னாங்க. சுஸ்மிதாவும் பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்தா. நானும் பாத்ரூம் போகும் பொழுது வழக்கமாக இல்லாத பாத்ரூமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் பாத்ரூமில் ஒவ்வொரு பொருளும் அங்கங்கே கிடக்கும். இன்னைக்கு எல்லாம் நீட்டாக ஒழுங்கினப்படுத்தி அங்கே ரூம் ஃப்ரெஷ்னர் அடித்து ரொம்பவே வாசனையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா என் மானத்தை காப்பாற்றிட்டாங்க என்று சொன்னேன். எனக்கும் சுஸ்மிதாவுக்கும் எங்கள் அம்மா காஃபி போட்டு கொடுத்தாங்க. அடுத்ததாக எனக்கு ரொம்பவும் பிடித்த முந்திரி பக்கோடா செஞ்சு கொடுத்தாங்க. நானும் சுஸ்மிதாவும் முந்திரி பக்கோடாவை விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆண்டி, காஃபி ரொம்பவும் நல்லா இருந்துச்சு, பக்கோடா இன்னும் அருமையாக இருந்துச்சு என்று சொன்னா சுஸ்மிதா. சுஸ்மிதா இப்படி சொல்றது கேட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கும் ரொம்ப ஆச்சரியம். சுஸ்மிதா வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்களை பற்றியோ எங்கள் வீட்டை பற்றியோ எங்கள் உணவு முறை பற்றியோ ஒரு வார்த்தை கூட மட்டமாக பேசுனது கிடையாது. எங்கள் அம்மா சாதாரணமாக போட்ட காஃபியை கூட ஆஹோ ஓஹோன்னு பேசும் பொழுது எங்கள் அம்மாவுக்கே அது ஆச்சரியமாக இருந்தது. என்னம்மா உங்கள் வீட்டில் போடாத காஃபியா, நீ சாப்பிடாத பக்கோடாவா என்று சொல்லும் பொழுது, இல்லை ஆண்டி, இது போல் ஒரு காஃபியை குடிச்சதே கிடையாது. அதுவும் இல்லாமல் உங்கள் அன்பு போட்ட காஃபி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவள் வார்த்தைக்கு வார்த்தை எங்கள் அம்மாவை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தா. எனக்கு இது போல் ஒரு அம்மா இல்லையேன்னு சொல்லி அவள் பேசும்போதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டி, உங்கள் வீடு, நீங்கள் உபசரிக்கிற முறை, நீங்கள் காஃபி போடும் விதம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே மிகைப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா. இதை பார்க்கும் பொழுது என்னை நினச்சி எனக்கே வருத்தமாக இருந்துச்சு. இவ்வளவு ஆர்வமாக இவ்வளவு விருப்பமாக இருக்கிற இந்த பொண்ணை நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? நான்லாம் என்ன ஃப்ரெண்டு, 2 வருஷமாக அவ கூட ஃப்ரெண்டாக இருக்கேன், நான் தான் அவளை சரியாக புரிஞ்சுக்கிற போல என்று வருத்தப்பட்டேன். சுஸ்மிதா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு இதுபோல் என் ஃப்ரெண்டு தேவிகா வீட்டுக்கு வந்திருக்கேன்பா என்று சொன்னான். என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா, நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நான் நைட் டிஃபன் கூட தேவிகா வீட்டிலே சாப்பிட்டு வரேன்பா என்று அவங்க அப்பா கிட்ட ஆர்வமாக சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க அப்பா எங்கள் அம்மா கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி, ரொம்ப நன்றிம்மா, என் பொண்ணு எவ்வளோ சந்தோஷப்பட்டு பேசி நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு. என் பொண்ணு இன்னைக்கு ஹாப்பியாக பேசுறதுக்கு காரணம் உங்கள் பொண்ணும் தேவிகாவும் நீங்களும் தான் காரணம். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா என்று சுஸ்மிதா அப்பா கண் கலங்க சொன்னார்.
பரவாயில்ல சார், உங்கள் பொண்ணுக்கு நாங்கள் என்ன அப்படி பண்ணிட்டோம்? சுஸ்மிதாவும் தேவிகாவும் நல்ல ஃப்ரெண்டு, அதான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா. நைட்டு டிஃபன் கூட இங்கேயே செஞ்சு கொடுத்து அவளை சாப்பிட வச்சு அனுப்புகிறேன் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு எங்கள் அம்மா ஃபோனை வச்சுட்டாங்க. சுஸ்மிதா எங்கள் தாத்தா பாட்டி இருக்கிற ரூமுக்கு போயிட்டு 1 மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வெளியவே வரல. எங்கள் தாத்தா பாட்டி கூட ஜாலியாக பேசிக்கிட்டு அவங்களுடைய கிராமத்து வாழ்க்கை, அவங்க விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டது, எங்கள் அப்பா அம்மாவோட கல்யாணம், நானும் எங்கள் அண்ணனும் பிறந்தது, நான் சின்ன வயசில் கண்ணாம்பூச்சி ஆடி பரண் மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிட்டது, அங்கே இருந்த தேள் என்னை கொட்டுனது, அப்புறம் நாட்டு வைத்தியம் பண்ணுனதுன்னு சொல்லி எல்லாத்தையும் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் சொல்ல சொல்ல சுஸ்மிதா சுவாரஸ்யமாக கேட்டுக்கிட்டு வாய் விட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இடையிடையே ஆண்டி இங்கே வாங்களேன், தாத்தா எப்படி பேசுகிறாரு பாருங்களேன், செம்ம காமெடியாக பேசுகிறாரு என்று எங்களையும் கூப்பிட்டு அவள் சிரிப்பது எல்லாமே எங்களுக்கு ஆனந்தமாகவும் அதே சமயம் ஆச்சரியமாகவும் இருந்தது. சுஸ்மிதா இவ்வளவு ஹாப்பியாக இருந்ததை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. அவள் ஆனந்தமாக சிரித்து பேசி வாய் விட்டு சிரிக்கும் பொழுது அவள் கன்னத்தில் விழும் குழி எனக்கு இன்றுதான் தெரிந்தது. நான் சுஸ்மிதாவை பற்றி இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்பதே எனக்கு உணர்த்தியது. நானும் சுஸ்மிதாவும் 2 வருஷம் ஃப்ரெண்டாக பழகியிருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த அளவுக்கு வாய் விட்டு சிரித்து மகிழ்ச்சியாக இருந்து நான் பார்த்ததில்லை. ஜஸ்ட்டு வருவா, சின்ன புன்னகையோடு என்கிட்ட பழகிட்டு இருப்பா, அவ்வளோதான் தெரியும். ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் கூட பேசி, எங்கள் தாத்தா பாட்டி கூட பேசி சிரிக்கும் பொழுது அவளுக்குள்ள அப்படி ஒரு ஆனந்தம். சுஸ்மிதா எங்கள் தாத்தா பாட்டி கூட ரொம்ப சுவாரஸ்யமாக மேலும் பேசி கொண்டிருந்தாள். எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டாங்க. ஏய் தேவிகா, இங்கே வா, சுஸ்மிதாவை பாத்தியா? நாம் ஒன்று நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தோம். அவள் பணக்கார வீட்டு பொண்ணு, என்ன சொல்லுவாளோ, இங்கே வந்து குறை கண்டுபிடிப்பான்னு சொல்லி எனக்கு பயமாக இருந்துச்சு தான். ஆனால் அவள் பாத்தியா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா என்று எங்கள் அம்மா சொன்னாங்க. ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் பாரேன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா பாரு, எந்த சங்கடமும் படாமல் நம்ம வீட்டில் அங்கே இங்கேன்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் போகிறா வரா. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, நான் இப்படிப்பட்ட சுஸ்மிதாவை பார்க்கவே இல்லை, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல. நானும் தேவிகாவும் சுஸ்மிதாவை பற்றி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா திடீர்னு இந்த வார்த்தையை விட்டாங்க. ஆனால் தேவிகா, சுஸ்மிதாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு தெரியல என்று எங்கள் அம்மா சொல்லும் பொழுது எனக்கு மிரண்டு போயிட்டேன். என்னம்மா திடீர்னு ஜோசியக்கார மாதிரி பேசுகிற, அவளுக்கு என்ன பிரச்சனை? அவ அவங்க வீட்டுக்கு மகாராணிமா, அவங்க அப்பா அவ மேலே உயிரே வச்சிருக்காருமா, அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? நாம தான் அவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்று சொன்னேன். இல்லடி தேவிகா, ஒரு விஷயத்தை நீ கவனிச்சியா? சுஸ்மிதா நம்ம வீட்டுக்கு வந்ததும் கொஞ்ச நேரத்திலேயே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு, நான் தேவிகா வீட்டுக்கு வந்திருக்கேன்பா, நான் ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கேன் என்று ஃபீல் பண்ணி சொல்லும் பொழுது அவளுடைய அப்பா என்கிட்ட ஃபோனை கொடுக்க சொன்னார். என்கிட்ட அவங்க அப்பா ஃபோனை கொடுத்து ரொம்ப நன்றிமான்னு சொன்னார். என் பொண்ணு ரொம்ப நாளாக இப்படி சந்தோஷப்பட்டு பார்த்ததே இல்லை, அவள் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லி என்கிட்ட சொன்னார்.
அந்த சந்தோஷத்துக்கு நீங்களும் உங்கள் மகளும் தான் காரணம்னு சொல்லி என்கிட்ட ரொம்பவே நன்றி சொன்னார். ஒரு சாதாரண விஷயத்துக்காக ஒருத்தவங்க இவ்வளவு பூரிப்பாக நன்றிமான்னு சொல்லுவாங்களா என்று எங்கள் அம்மா சொல்லும் பொழுது, ஆமாம்மா, சுஸ்மிதா காலேஜில் யாருக்கிட்டையும் அவ்வளோவா பேச மாட்டா. என் கூட பேசுகிற மாதிரி என் கூட பழகுற மாதிரி மற்ற பெண்கள்கிட்ட அவ்வளோவா பேச மாட்டா. நான் கூட அடிக்கடி பேசுவேன், ஏன்டி என்கிட்ட மட்டும் ஃப்ரெண்டாக இருக்க, மற்ற பெண்கள்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி கேட்டால், அவங்கெல்லாம் என்ன மாதிரி பணக்கார வீட்டு பசங்க, அதான் எனக்கு அவங்க கூட பழக பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாள். அப்போது நான் ஏழை பொண்ணுன்னு சொல்லி மறைமுகமாக சொல்கிறாளோ? ஆனால் அவள் ஏழை பெண்களை வெறுக்கிற மாதிரி இருந்தால் என்கிட்ட ஏன் பேச போகிறா? ஆனால் அவள் என்னை மட்டும்தான் ஃப்ரெண்டாக பார்க்குறா அப்படின்னு நினச்சி நானும் அதை சாதாரணமாக கடந்து போவேன். ஆனாம்மா, நீ சொல்லும் பொழுது எனக்கும் அது டவுட்டாக இருக்குமா. சுஸ்மிதா ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுமா. ஏன் அவளுக்கு ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. நீ சொல்கிற அவள் சிரிக்கிறத வச்சு, அவள் பேசுகிறத வச்சு, ரொம்ப எக்ஸைட்டடாக பேசுகிறத வச்சு அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிற. கண்டிப்பாக அது போல் ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுமா, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். ஈவினிங் எங்கள் அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டார். எங்கள் அப்பா கூடவும் சுஸ்மிதா சகஜமாக ஜாலியாக பேசி நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டா. அடுத்ததாக நைட்டு டிஃபன் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு நானும் எங்கள் அம்மாவும் சுஸ்மிதாவை அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு வரேன்னு சொல்லி ஒரு ஆட்டோ புக் பண்ணி அதில் போய்கிட்டு இருந்தோம். ஆட்டோவில் போகிற வழியில் எங்கள் அம்மா சுஸ்மிதா கிட்ட மெல்ல பேச்சு கொடுத்தாங்க. சுஸ்மிதா, இன்னைக்கு நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா என்று கேட்டேன். ஆண்டி, நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், மனநிறைவாக இருக்கேன் ஆண்டி, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் சொல்லும் போதெல்லாம் எங்கள் அம்மா அவளை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுஸ்மிதா, நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே என்று எங்கள் அம்மா கேட்டாங்க. ஆண்டி, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் தப்பாக நினைக்க மாட்டேன், என்ன ஆண்டி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டா. உனக்கு என்ன பிரச்சனை என்று எங்கள் அம்மா கேட்டாங்க. எங்கள் அம்மா கேட்ட பிறகு அவள் முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு அவளுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த கதையை சொல்ல தொடங்கினான். ஆண்டி, கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு எங்கள் அப்பா ரவிசங்கர், அம்மா இந்துமதி. என் மேலே உயிரே வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மாவை கடவுள் எனக்காகவே இந்த பூமிக்கு அனுப்பி வச்சிருக்கான்னு சொல்லி நான் அடிக்கடி பெருமையாக நினச்சிட்டு இருப்பேன். நான் +2 படிக்கும்போது தான் என் பிறப்பு பற்றிய அந்த உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு. எங்கள் அப்பா பெரிய பணக்காரங்கிறதால நான் ஸ்கூலில் ரொம்பவும் ரிச்சாக ரொம்ப பந்தாவாக இருப்பேன். யாருக்கும் அடங்க மாட்டேன். நான் என்ன தப்பு பண்ணாலும் மற்றவங்க தான் என்னை திட்டுவாங்களே ஒழிய எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேச மாட்டாங்க. என்னை கடுமையாக பேசினது கிடையாது. நான் +2 படிக்கும் பொழுது என் சொந்தக்கார பொண்ணுக்கிட்ட சண்டை. ஆனால் தப்பு என் மேலந்தான். அவளை கன்னத்தில் அரைஞ்சிட்டேன். அதனால் அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ கூட தப்பு என் மேலே தான் சொல்லி தெரிஞ்சு கூட எங்கள் அப்பா அம்மா என்னை ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதனால் கடுப்பாகி போன அந்த பெண்ணோட அப்பா, ஏயா யாரோ பெத்த பொண்ணு மேலே இவ்வளவு பாசம் வச்சிருக்க, அவளை ஒரு வார்த்தை கூட கண்டிச்சு பேச மாட்டேற, இதே நீ பெத்த பிள்ளையா இருந்தா இன்னும் தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுவ போல என்று எங்கள் அப்பா அம்மா முன்னாடி அந்த ஆள் திட்டுவோம். எங்கள் அப்பா அம்மா துடிச்சு போயிட்டாங்க. டேய் வாயை மூடுறா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசாதடா. என் பொண்ணுக்கு இத்தனை காலமாக இந்த ரகசியம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினச்சேன். இது எப்படி அவள் காதில் படக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அதையெல்லாம் போட்டு உடச்சிட்டேன்னு சொல்லி எங்கள் அப்பாவும் அம்மாவும் துடிச்சு போயிட்டாங்க. என் பொண்ணுக்கு இந்த ரகசியம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தேன். ஏன் உங்ககிட்டையும் சொல்லியிருந்தேன். அது உனக்கு தெரியுமா தெரியாதாடா? இப்போ எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டியே, இனிமே உன் நட்பும் வேணாம் சொந்த பந்தமும் வேணாண்டா. உன் பொண்ணுக்காக என் பொண்ணோட ரகசியத்தை போட்டு உடைச்சிட்டு இன்னைக்கு என் பொண்ணுக்கிட்ட அந்த பிறப்பு பற்றின ரகசியம் சொல்ல வச்சுட்டியே, அவள் துடிச்சு போவாளே, நான் என்ன பண்ணுவேன்? இனிமே உன் சொந்த பந்தமும் வேணாம் உன் பிஸ்னஸும் வேணான்னு சொல்லி கோடி ரூபா பிஸ்னஸை தூக்கி எறிஞ்சிட்டாரு எங்கள் அப்பா. என்னை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு எங்கள் அப்பா, அவன் சும்மா சொல்கிறாம்மா, நம்பாத, அவன் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு போகிறான் என்று என்னை எவ்வளவோ சமாதானம் செய்தும் என் மனசு அழுவதை நிறுத்த முடியல. எனக்கு உலகமே எங்கள் அப்பா அம்மா தான் என்று நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இவங்க எங்கள் அப்பா அம்மா கிடையாதா, என்னை பெத்தவங்க இல்லையா, நான் வேற யாருக்கோ பிறந்தனா என்று நினைக்கும் போது எனக்கு அழுகையா வந்துச்சு. அடுத்த 2 நாள் யாருக்கிட்டையும் பேசல, சரியா சாப்பிடல, ரூமை விட்டு வெளியவே வரல. எங்கள் அப்பா அம்மா எவ்வளவோ என்கிட்ட எடுத்து சொல்லியும் என் மனசு கேட்கல. ஒரு வழியா ஓடி வந்து எங்கள் அப்பா அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுவேன். எவ்வளவோ சமாதானம் செஞ்சாலும் என் மனசு சமாதானம் ஆகலை. எனக்கு இந்த பிறவி மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களுக்கே மகளாக பிறக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் இந்த பிறவியிலேயே உங்கள் மகள் இல்லைன்னு சொல்லி தோணும் பொழுது எனக்கு வாழவே பிடிக்கல என்று சொல்லி நான் அழும் பொழுது எங்கள் அப்பா அம்மா துடிச்சு போயிட்டாங்க. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. எங்கள் அம்மாவுக்கு குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுடைய கர்ப்பப்பைக்கு இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம என்னை ஒரு அனாத ஆசிரமத்திலிருந்து தத்து எடுத்து வளர்த்தாங்க. இந்த விஷயத்தை எங்கள் அப்பாவோட குடும்பம், அம்மாவோட குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியப்படுத்தினார். எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை பற்றின இந்த உண்மையை உயிரே போனாலும் யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவள் மனசு ரொம்ப பாதிக்குன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நான் ஒரு பணக்காரி வீட்டு பெண்ணு அப்படிங்கிற திமிரில் அதிகமாக ஆடினதால இப்போ அந்த உண்மையை தெரியும்படி வச்சிருச்சு. என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா மாற்றாந்தாய் பிள்ளையா என்னை பார்க்கவே இல்லை. இன்ன வரைக்குமே எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்கு ஒன்றுன்னா துடிச்சு போயிடுவாங்க. அதை பார்த்துட்டு இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னை பெற்கலனா கூட நான் தான் உங்கள் பிள்ளைன்னு சொல்லி அதுக்கப்புறமா என் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா அம்மா கூட நான் சகஜமாக இருந்துட்டேன். ஆனால் என் மனசில் பணக்காரி அப்படிங்கிற அந்த அகந்தை இந்த 3 வருஷமாக வந்ததில்லைம்மா. எனக்கும் உங்கள் கூடவும் தேவியா கூடவும் அடிக்கடி தங்கணும், உங்கள் வீட்டில் சாப்பிடணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. தேவியா அடிக்கடி உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் ரொம்பவே சுவாரஸ்யமாக பேசுவா. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு ஆண்டி. எனக்கு ஒரே ஒரு தோழி மட்டும்தான், அது தேவிகா மட்டும்தான் சொல்லி சுஸ்மிதா சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அடுத்ததா சுஸ்மிதா வீட்டுக்கு போனோம். அவங்க அப்பா அம்மா எங்களை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
சுஸ்மிதா ரூமுக்கு போனேன். அங்கே சுஸ்மிதா என்ன போல ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவ்வளோ பெரிய பங்களாவில் சுஸ்மிதா ரூமு மட்டும் எளிமையாக இருந்துச்சு. ஒரு ஏசி கூட கிடையாது, ஆடம்பர பொருள் கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சாதாரண இரும்பு கட்டில், ஒரு தலையணை, ஒரு படுக்கை, அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு டேபிள்னு சொல்லி ரொம்ப எளிமையாக தான் இருந்துச்சு. சுஸ்மிதா வாழ்கிற வாழ்க்கையில் எளிமையாக இருந்தாலும் உண்மையாலுமே ஒரு கோடீஸ்வரி தான். பணத்தில் மட்டுமல்ல, அவங்க அப்பா அம்மா சுஸ்மிதா மீது வைத்திருக்கும் அன்புல கூட அவங்க கோடீஸ்வரியாக தெரிஞ்சாங்க. ஒரு அனாதை பெண்ணை தத்து வளர்த்து அவங்க அப்பா அம்மா இந்த அளவுக்கு பாசம் காட்டி வளர்க்குறதும், மாறா அந்த பெண்ணு தன்னுடைய அப்பா அம்மா மேலே இவ்வளவு மரியாதையும் பாசம் வச்சிருக்கிறதும், ஒரு கட்டத்தில் நான் பணக்காரி இல்லை அப்படிங்கிற திமிரை தூக்கி எறிஞ்சிட்டு எளிமையாக வாழ்ந்துட்டு வர்றதை பார்த்தோம் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நானும் எங்கள் அம்மாவும் வீட்டுக்கு திரும்பி வரும்போதெல்லாம் சுஸ்மிதா ஒரு அருமையான பெண், ஒரு அற்புதமான பெண், அவள் ஒரு கடவுள் குழந்தை என்று எங்கள் அம்மா சுஸ்மிதாவை மனதார பாராட்டும் பொழுது எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காளுன்னு சொல்லி நானும் சுஸ்மிதாவை பற்றி ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டு வந்தேன்
என்று ஒரு சகோதரி என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த ஒரு அற்புதமான பிறவி என்று தன்னுடைய தோழியை பற்றி நெகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டுமென்றால் நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.